வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, ரீசெண்டா தியேட்டர்ஸ்ல பாலிவுட்ல இருந்து ஒரு ரொமான்டிக் மூவியா வெளிவந்திருக்கிற Param Sundari படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட ஹீரோ சித்தார்த் மல்கோத்ரா ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறாரு. ஒரு நாள் அவருடைய கம்பெனில ஃபைண்ட் my soulmate அப்படிங்கிற ஒரு ஆப்பை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆப் மூலமா தங்களுடைய வாழ்க்கை துணையை நாமளே தேடிக்க முடியும். சோ ஹீரோ என்ன பண்றாருன்னா, அந்த ஆப்பை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கை துணையை அவரு தேடுறாரு. அந்த ஆப்ல கேரளால இருக்கிற ஹீரோயின் பத்திய விவரங்கள் ஹீரோவுக்கு தெரிய வருது. சோ ஹீரோ என்ன பண்றாருன்னா, கேரளா புறப்பட்டு போறாரு. இதுக்கப்புறம் அவரு எப்படி ஹீரோயினை சந்திக்கிறாரு, அவருக்கும் ஹீரோயினுக்கும் இடையே காதல் எப்படி உருவாகுது, கடைசியா என்னென்ன பிரச்சனைகளை இவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. இப்ப படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். படத்துல லீடா நடிச்ச சித்தார்த் மல்கோத்ரா ஆகட்டும், janhvi Kapoor ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய கதாபாத்திரங்களுக்கு கதி கச்சிதமாவே பொருந்தி வந்திருக்கிறாங்க. படத்துல ஹீரோ தன்னுடைய காதலை ஹீரோயின் கிட்ட சொல்ல முயற்சிக்கிற இடங்கள்லயும் சரி, ஹீரோயின் தன்னுடைய காதலை ஹீரோ கிட்ட சொல்லாம மறைச்சு வைக்கிற இடங்கள்லயும் சரி, இந்த இடங்கள்ல ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருமே முக பாவனைகள் மூலமா அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப சூப்பராகவே ஏத்து நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட பாடல் காட்சிகள் ஹிந்தி வெர்ஷன்ல கேட்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த படத்துக்கு சச்சின் ஜிகர் இவங்க ரெண்டு பேரும் தான் மியூசிக் பிளே பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாவே இருக்குது. இவங்களுடைய மியூசிக் பாடல் காட்சிகள் வர இடங்கள்லயும் சரி, ரொமான்டிக் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வர இடங்கள்லயும் சரி, அந்த காட்சிகளுக்கு கூடுதல் பலமாவே இவங்களுடைய மியூசிக் இருக்குது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஹீரோ எப்படி கேரளா போறாரு, அங்க எப்படி ஹீரோயினை சந்திக்கிறாரு, இவங்களுக்குள்ள எப்படி காதல் ஏற்படுது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஹாஃப ரொம்ப நல்லாவே காட்சிகளா கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. படத்துல கேரளாவோட இயற்கை அழகை இவங்க காட்சிப்படுத்தின விதங்களாகட்டும், பாடல் காட்சிகளை காட்சிப்படுத்தின விதங்களாகட்டும், கேரளால நடக்கிற ஃபெஸ்டிவல்ஸை இவங்க காட்சிப்படுத்தின விதங்களாகட்டும், இந்த இடங்கள்ல சினிமாட்டோகிராபிக்கானது சூப்பராகவே இருக்குது. படத்துல வர காமெடி காட்சிகள் சில இடங்கள்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்குது. இப்ப இந்த படத்தோட நெகட்டிவ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் குள்ள வந்ததுக்கு அப்புறம் திரைக்கதை ஸ்லோனஸை ஏற்படுத்திடுது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த படத்தோட கதைக்களம் தான். நாம பல படங்கள்ல பார்த்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுவாங்க. இவங்க லவ்வுக்கு இடையூறா மூணாவதா ஒரு நபர் வருவாங்க. இதே மாதிரியான கதைகளத்தோட தான் பல படங்கள் இருக்குது. அதே மாதிரியான கதை தான் இந்த படத்துலயும் இருக்குது. சோ கதைக்களம் பழக்கப்பட்ட ஒரு கதைக்களம் தான். நம்ம செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது அடுத்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்மளால யூகிக்கக்கூடிய விதத்துல தான் செகண்ட் ஹாஃப் மூவ் ஆகுது. அதனாலேயே ஒரு வித ஸ்லோனஸை இந்த படம் ஏற்படுத்திடுது. படத்துல வர காமெடி காட்சிகள் ஆன் அண்ட் ஆஃபா தான் ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு நல்ல படம் தான். படத்துல ரொம்ப நேரத்துக்கு வர மாதிரியான லிப்லாக் முத்த காட்சி கிளைமேக்ஸ்ல வருது. சோ ஃபேமிலியோட பாக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் நமக்கு மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.